தமிழ்நாட்டில் வரவிருக்கும் சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தேசிய மற்றும் மாநில கட்சிகள் தங்களின் திட்டங்களை மெய்ப்பித்து செயல்பட தொடங்கிவிட்டது. இதற்கிடையில் கடந்த ஜூன் 1ஆம் தேதி மதுரையில் நடைபெற்ற திமுக பொதுக்குழு கூட்டம் தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்றது. இதையடுத்து ஜூன் 8ஆம் தேதி மாலை 4 மணிக்கு மதுரை ஒத்தக்கடை பகுதியில் உள்ள ஒரு தனியார் பள்ளி வளாகத்தில் நடைபெறும் பாஜகவின் ஆலோசனை கூட்டத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பங்கேற்று உரையாற்றவுள்ளார். அமித்ஷா தலைமையிலான இந்த கூட்டத்தில் தமிழக பாஜகவின் 13 பிரிவுகள் மற்றும் 6 அணிகளிலிருந்து நிர்வாகிகள் கலந்து கொள்கின்றனர். மொத்தமாக பாஜகவின் முக்கிய நிர்வாகிகளாக கருதப்படும் சுமார் 10,000 பேர் இந்த கூட்டத்திற்கு அழைக்கப்பட்டுள்ளனர். பொதுவாக தமிழ்நாட்டில் பாஜகவின் தேசிய தலைவர்கள் வருகை பெறும் தகவல் குறைந்தது 15 நாட்களுக்கு முன்பே வெளியிடப்படும். ஆனால் இந்த முறை அமித்ஷாவின் வருகை தொடர்பான தகவல்கள் ஒரு பக்கம் முன்கூட்டியே தெரியாததுடன் மற்றொன்று போல் மிக சுருக்கமாக வெளியானதால் இது திட்டமிட்ட நடவடிக்கையா என்ற சந்தேகம் உருவாகியுள்ளது. இந்த நிலையில் அமித்ஷாவின் வருகையின் பிரதான நோக்கம் என்ன என்பதை வெளிப்படுத்த தமிழக உளவுத்துறை தீவிர விசாரணை நடத்தி வருகிறது. அவர் பயணத்தில் தென் மாவட்டங்களில் பாஜகவுக்கு ஆதரவை உறுதிப்படுத்தும் நோக்கம் கொண்டிருக்கலாம் என கூறப்படுகிறது. இந்த நிகழ்வில் பாஜகவின் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை மற்றும் தற்போதைய தலைவர் நயினார் நாகேந்திரன் உள்ளிட்ட முக்கிய தலைவர்கள் பங்கேற்கின்றனர். விமான நிலையத்தில் அமித்ஷாவை வரவேற்க அண்ணாமலையும் வரவுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த விவரம் முதல்வர் ஸ்டாலின் கவனத்திற்கும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முந்தைய வருகையின் போது அமித்ஷா அண்ணாமலையை தேசிய அரசியலில் முக்கியப்படுத்த போகிறோம் என்று கூறியிருந்தார். அதனைத் தொடர்ந்து துக்ளக் இதழின் ஆசிரியர் குருமூர்த்தி ஒரு தொலைக்காட்சி பேட்டியில் அண்ணாமலைக்கு தனியாக தேச அளவிலான ஒரு குழு உள்ளது, அவரை பாஜக மிக பெரிய அளவில் பயன்படுத்த உள்ளது என்றது கவனத்தை ஈர்த்தது. இந்த நிலையில் மதுரையில் நடைபெறவுள்ள அமித்ஷா கூட்டத்தில் அண்ணாமலைக்கு முக்கிய பங்கு வழங்கப்படலாம் என்று எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. இதனை அடிப்படையாக கொண்டு தமிழக முதல்வர் ஸ்டாலின் தலைமையிலான தரப்பில் பாஜகவின் உள்நோக்கம் என்ன, அமித்ஷாவின் தொடர்ச்சியான வருகையின் பின்னணி என்ன என்ற கேள்விகளுக்கு உளவுத்துறை மூலமாக பதில்கள் தேடப்படுகின்றன. மொத்தமாக அமித்ஷாவின் இந்த வருகை பாஜக மட்டுமில்லாமல் திமுக வட்டாரத்திலேயே அதிக அரசியல் பரபரப்பை உருவாக்கி முக்கியமான அரசியல் நிகழ்வாக மாறியுள்ளது. இதேபோல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சதுரங்க மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் சேனலில் பதிவிடப்பட்டுள்ள அனைத்து வீடியோக்களையும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி.